நீங்க சொல்றத சொல்லிட்டே இருக்கேன், நாங்க செய்யறதான் செய்வோம் அப்படின்றதுதான் திமுகவினுடைய நிலைப்பாடா இருக்கு அப்படின்றத உறுதி செஞ்சிருக்கிறாரு ஐ பெரியசாமி அவர்கள். ஆமாங்க, நான் எதை பத்தி பேசுறேன்றது உங்களுக்கு கண்டிப்பா தெரிஞ்சிருக்கும். காங்கிரஸ் கூட்டணி ஆட்சி, அதே மாதிரி சீட்ஸ் டிமாண்ட் பண்றாங்க, கேபினெட் மினிஸ்டர்ஸ் வேணும்லாம் டிமாண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. நீங்க என்ன வேணாலும் கேளுங்க, கேட்கறது உங்க உரிமை, அதை யாரும் தடுக்க முடியாது. ஆனா நாங்க செய்யறது தானே செய்வோம் அப்படின்ற மாதிரி தான் இப்போ ஐ பெரியசாமி அவர்கள் பதில் சொல்லியிருக்கிறாரு. காங்கிரஸ் வந்து இத்தனை சீட்ஸ் கேட்கறதா இருக்கட்டும், இல்ல கூட்டணி ஆட்சி அப்படின்னு கேட்கறதெல்லாம் அவங்களோட உரிமை, அவங்க கேட்கட்டும். ஆனா சி எம் ஸ்டாலின் அவர்கள் ரொம்பவே உறுதியா இருக்கிறாரு, கூட்டணி ஆட்சி கிடையாது அப்படின்றதுல. ஐ பெரியசாமி அவர்கள் வந்து செய்தியாளர்கள் முன்னாடி நேற்றைக்கு கன்வே பண்ணியிருக்கிறாரு. ஐ பெரியசாமி அவர்களுடைய கருத்தோ இல்ல அவருடைய பதில் வந்து சி எம் ஸ்டாலின் அவர்களுடைய கருத்தா கன்சிடர் பண்ண முடியாது அப்படின்றதெல்லாம் மாற்று கருத்து இல்லை. ஏன்னா அவரே சொன்னாதான் அது அவருடைய நிலைப்பாடு அப்படின்றத உறுதி செய்ய முடியும். ஆனா இந்த இடத்துல ஸ்டாலின் அவர்கள் ஐ பெரியசாமி அவர்களை வச்சு கன்வே பண்றாரோ அப்படின்ற கேள்விதான் வருது. ஏன்னா காங்கிரஸை வைத்து தொடர்ந்து நிறைய ஸ்பெகுலேஷன்ஸ் வந்துட்டே இருக்கு, அதுவும் ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்துட்டு இருக்கு. அவங்க கூட்டணி ஆட்சி கேட்கறாங்க, அவங்க சீட்ஸ் டிமாண்ட் பண்றாங்க, தேர்ட்டி எயிட் சீட்ஸ் டிமாண்ட் பண்றாங்க, கேபினெட் மினிஸ்டர்ஸ் டிமாண்ட் பண்றாங்க. இந்த மாதிரி பல விஷயங்கள் அவங்களுடைய டிமாண்டிங் இது வந்து வெளிப்படையாகவே வந்து தெரிஞ்சிட்டு இருக்கு. இது பத்தாது அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் நடுவுலயே சில பேருக்கு டிவிகே கூட கூட்டணி போகணும், டிவிகே ஆட்சி, டிவிகே கூட கூட்டணி அமைத்தா நம்மளுக்கு அங்கீகாரம் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி காங்கிரஸ் தரப்புல இருந்து இரண்டு வேறு கருத்துக்கள் இருந்துட்டு இருக்கு. என்னதான் tncc தலைவர் selva perunthagai அவர்கள் இந்த மாதிரி எந்த ஒரு விஷயத்தையுமே வந்து வெளிப்படையா முன்வைக்கல அப்படின்னாலுமே காங்கிரஸ் வந்து ஒரு டெமோக்ராட்டிக் பார்ட்டி அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு பல தலைவர்கள், பல இரண்டாம் கட்ட, அதே மாதிரி காங்கிரசினுடைய நிர்வாகிகள் பல பேர் வந்து வெளிப்படையாக பத்திரிகை முன்னாடி சொல்லிட்டு தான் இருக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் டிஎம்கே கன்சிடர் பண்ணுவாங்க தானே. ஸோ டிஎம்கே வந்து சீஃப் மினிஸ்டர் ஸ்டாலின் அவர்கள் வந்து நேரடியா சொல்லலை அப்படின்னாலுமே அவருமே ஐ பெரியசாமி அவர்கள் துணை பொதுச் செயலாளராக இருக்கிறாரு, அதே மாதிரி ரூரல் மினிஸ்டராகவும் இருக்கக்கூடிய இவர் வந்து பதில் சொல்ற மாதிரி பண்ணியிருப்பாங்களோ அப்படின்ற கேள்விதான் வருது. பிரவீன் சக்கரவர்த்தி அவர்கள் டிவிகேவினுடைய தலைவர் விஜயை போய் நேரடியா சந்திச்சுட்டு வராரு. ஏன் சந்திச்சீங்க அப்படின்னு கேட்டா கூட்டணி பத்தி பேசுனீங்களா, என்ன காரணமா சந்திச்சீங்க அப்படின்னு கேட்டா சந்திக்கிறது என்னுடைய உரிமைங்க, நான் சந்திப்பேன், சந்திக்காம கூட இருப்பேன், ஏன் ஒரு பார்ட்டியில இருந்துட்டு இன்னொரு பார்ட்டியோட தலைவரை சந்திக்க கூடாதுன்னு ஏதாச்சும் சட்டம் இருக்கா அப்படின்ற மாதிரி எல்லாம் கேள்வி எழுப்புறாங்க. சோ இதுக்கெல்லாம் ராகுல் காந்தி ஏதாவது சொல்லுவாரா, இல்ல கண்டிப்பாரா, இல்ல இது அவருடைய கன்சர்னுக்கு போய் தான் வந்து பிரவீன் சக்கரவர்த்தி சந்திக்கிறாரா, இப்படி பல கேள்விகள் வந்துட்டு இருக்கு. ஆனா ராகுல் காந்தி அவர்கள் எதுக்குமே வாய் திறக்கல, பதில் அளிக்காம எந்த ஒரு கண்டனமும் வந்து தெரிவிக்கவும் இல்லை. சோ இப்படி இருக்கும்போது அவருடைய ஒப்பீனியன் கீழே, அவருடைய கட்டுப்பாட்டின் கீழே தான் இது எல்லாமே நடக்குதோ அப்படின்ற ஒரு சந்தேகமும் வருது. சோ இப்படி ராகுல் காந்தி ஓப்பனா எந்த ஒரு கன்ஃபெஷன் ஸ்டேட்மெண்ட்டும் விடாதப்போ ஸ்டாலின் அவர்கள் எதுக்கு விடணும் அப்படின்ற மாதிரி ஸ்டாலின் அவர்கள் ஐ பெரியசாமி அவர்களை வச்சு கன்வே பண்றாரோ அப்படின்ற பார்வை தான் வருது. ராகுல் காந்தி எந்த ஒரு கருத்தையோ எந்த ஒரு ஸ்டேட்மெண்ட்டையும் வெளியில சொல்லாதப்போ, ஓப்பனா எதையுமே அட்ரஸ் பண்ணாதப்போ ஸ்டாலின் அவர்கள் எதற்காக நானும் ஓப்பனா அட்ரஸ் பண்ணணும், சோ ஐ பெரியசாமி அவர்களை வச்சு அவரும் கன்வே பண்றாரு அப்படின்ற மாதிரியான பார்வை தான் இதன் மூலமா வெளிவருது. சோ ஐ பெரியசாமி அவர்களை வச்சு ஸ்டாலின் அவர்கள் காங்கிரஸ் கிட்ட கன்வே பண்ணிட்டாரு, கூட்டணி ஆட்சி அப்படின்றது இம்பாசிபிள் அப்படின்றத கன்வே பண்ணிட்டாரு அப்படின்றது தான் இதன் மூலமாக சொல்ல முடியும். டிஎம்கேவோட பிரைமரி அலையன்ஸா இருக்குது காங்கிரஸ். ஆனாலுமே காங்கிரஸ் கேட்கக்கூடிய இந்த டிமாண்டை வந்து திமுக நிராகரிக்கிறாங்க.
congress கேட்கக்கூடிய இந்த டிமாண்ட்ஸ் எல்லாம் நியாயமானதுதான் அப்படின்றதுக்கு அவங்க கிட்ட ஒரு ரெண்டு பாயிண்ட்ஸ் இருக்கு. முதல் பாயிண்ட், congress வந்து திமுகவோட தொடர்ந்து கூட்டணியில இருந்துட்டே வந்திருக்கிறாங்க, ஒரு லீகசியை மெயின்டைன் பண்றாங்க, ஒரு பாரம்பரிய ஃப்ரெண்ட்ஷிப் இருக்கு அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா டூ தௌசண்ட் சிக்ஸ்ல தொடங்கி டூ தௌசண்ட் லெவன் வரைக்குமே அவங்களுடைய கூட்டணியை வந்து நிரூபிச்சிருக்கிறாங்க. ஸோ அப்படி காங்கிரஸ் தேர்ட்டி ஃபோர் லெஜிஸ்லேட்டர்ஸும் அதே மாதிரி திமுக கிட்ட தொண்ணூத்தி ஆறு அப்படின்ற மாதிரி இருநூத்தி முப்பத்தி நாலு தொகுதிகளை நூத்தி பதினெட்டு திமுகவுக்கு போய் சேர்றதுக்கு உறுதுணையாக congress இருந்திருக்கிறாங்க. அதே மாதிரி இருக்கக்கூடிய மற்ற கூட்டணி கட்சிகள் பிஎம்கே பதினெட்டு, சிபிஎம் ஒன்பது, சிபிஐ ஆறு அப்படின்ற மாதிரி இத்தனை சீட்ஸ் வந்து திமுகவோட கூட்டணிக்கு இவங்க எல்லாருமே வந்து கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கிறாங்க. எந்த ஒரு கூட்டணி ஆட்சி அப்படின்ற எந்த ஒரு பாயிண்ட்டும் இல்லாம, கூட்டணி ஆட்சி அப்படின்ற எந்த ஒரு டிமாண்டும் வைக்காம இந்த ஒரு வெற்றியை வந்து பெற்றுக் கொடுத்திருக்காங்க. ஸோ இது ஒரு முதல் பாயிண்ட். congress திமுக கிட்ட வைக்கக்கூடியது நியாயமான டிமாண்ட் தான் அப்படின்றதுக்கு இரண்டாவது பாயிண்ட் என்ன அப்படின்னா, திமுக கூட congress கூட்டணியில இருந்துட்டு இருக்கிறாங்க. யூபா அதாவது யூனியன் ப்ராக்ரெசிவ் அலையன்ஸ், அதாவது மத்தியில congress வந்து திமுகவோட கூட்டணியில இருக்கிற காரணத்தினால திமுகவுக்கு இரண்டு கேபினெட் மினிஸ்டர்ஸ், அதாவது கேபினெட் பதவிகள் வந்து நல்ல பதவிகளை வந்து திமுக டிமாண்டுக்கு ஏத்த மாதிரி congress வந்து கொடுத்திருக்கிறாங்க. ஸோ இப்படி ரெண்டு நல்ல வேலிடான பாயிண்ட்ஸ் வந்து congress கிட்ட திமுக கிட்ட வைக்கக்கூடிய இந்த டிமாண்ட்ஸ்க்கு எல்லாத்துக்கும் நியாயமான பாயிண்ட்ஸ் ஆனது இருக்கு. டிஎம்கேவோட ஆர்குமெண்ட் என்னவா இருக்கு? congress இந்த மாதிரி வைக்கக்கூடிய டிமாண்டுக்கு திமுக எதிர்க்கிறாங்க. அதுக்கு அவங்க வைக்கக்கூடிய ஆர்குமெண்ட் பாயிண்ட்ஸ் என்ன அப்படின்னா, அதுவுமே ஒரு வேலிடான ஒரு பெஸ்ட் பாயிண்ட் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தமிழ்நாட்டு மக்களுக்கு இது ரொம்ப புதுசு. தமிழ்நாடு இந்த மாதிரியான விஷயங்களை அங்கீகரிக்காது. தமிழ்நாட்டு மக்களுக்கு இந்த கூட்டணி ஆட்சி அப்படின்றதெல்லாம் உடன்பாடு இருக்காது, மக்களுக்கு இது பிடிக்காது அப்படின்ற மாதிரி திமுக இதை நிராகரிக்கிறாங்க. குறிப்பா சொல்லணும் அப்படின்னா திமுக அப்படின்றத தாண்டி திராவிட கட்சிகளுக்கே இது பெரிய விருப்பம் இருந்தது கிடையாது. அதிமுகவும் சரி திமுகவுமே கூட்டணி ஆட்சிகள் அப்படின்றத ஒருபோதும் அங்கீகரிச்சது கிடையாது. தமிழ்நாட்டில் இதுவரை நடந்ததே கிடையாது அப்படின்றது ஒரு பாயிண்ட். தமிழ்நாட்டினுடைய லெஜிஸ்லேட்டிவ் அசம்பிளி திமுக வந்து வின் பண்றாங்க அப்படின்னா அவங்க ஒரு மெஜாரிட்டியில வின் பண்றாங்க அப்படின்றப்போ கூட்டணி ஆட்சி அப்படி அமைக்கணும் அப்படின்றதுல எந்த ஒரு கட்டாயமும் கிடையாது. இருந்தாலும் ஒரு அலைன்ஸோட வந்து வின் பண்றாங்க அப்படின்றப்போ அலைன்ஸ் வைக்கக்கூடிய டிமாண்ட் வந்து நியாயமானதான், அது அவங்களோட ரைட்டும் கூட. ஆனாலுமே திமுக மாதிரியான பார்ட்டிஸ், இப்போ திமுகவோ அதிமுகவோ நாங்க எப்பவுமே கூட்டணி ஆட்சி வைக்க மாட்டோம் அப்படின்னு அதை நிராகரிக்கிறதுக்கான உரிமையும் அவங்களுக்கு இருக்கு. ஜெயலலிதா அவர்கள் இந்த ஒரு விஷயத்த ரொம்ப ஸ்ட்ராங்காவே வந்து ப்ரூவ் பண்ணி காமிச்சிருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ரெண்டாயிரத்தி பதினாறுல நடந்த சட்டமன்ற தேர்தலில் கிட்டத்தட்ட இருநூத்தி இருபத்தி ஏழு இடங்கள்ல நூத்தி முப்பத்தி இடங்கள் இடங்கள் அதிமுக வெற்றி பெற்றாங்க. கூட சின்ன சின்ன கூட்டணி கட்சிகள் தான் வந்து இருந்தாங்க. கூட்டணி கட்சிகள் எல்லாத்துக்கும் ஒட்டுமொத்தமா சேர்த்தே ஏழு சீட்ஸ் தான் வந்து கொடுத்தாங்க. சோ அப்படி அவங்க போட்டியிட்ட நூத்தி இருநூத்தி இருபத்தி ஏழு இடங்கள்ல நூத்தி முப்பத்தி இரண்டு இடங்கள் வெற்றி பெற்று இந்த ஒரு விஷயத்தை ஜெயலலிதா அவர்கள் ப்ரூவ் பண்ணாங்க.
திமுக அப்படின்னு வரும்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல எந்த ஒரு சலசலப்பும் இல்லாம கிளீனா ஒரு வெற்றியை பிடிச்சாங்க அப்படின்னு தான் சொல்லணும். அவங்க போட்டியிட்ட நூத்தி எழுபத்தி மூணு இடங்கள்ல நூத்தி முப்பத்தி மூணு இடங்கள் வெற்றி பெற்றாங்க. கூட்டணி ஆட்சிகள் இருந்தும் காங்கிரசும் அந்த கூட்டணியில இருந்தாங்க. அவங்க அப்போ கூட்டணி ஆட்சி அப்படின்ற ஒரு விஷயத்த சொல்லவே இல்லை. அந்த சத்தமே இல்லாம திமுக வந்து நூத்தி முப்பத்தி மூணு இடங்கள்ல வெற்றி பெற்றாங்க. இருபத்தி ஐந்து தொகுதிகள் வந்து காங்கிரஸ்க்கு ஒதுக்கப்பட்டு அதுல பதினெட்டு தொகுதிகள்ல காங்கிரஸ் வெற்றி பெற்றிருந்தாங்க இரண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல. இந்த முறை திமுகவும் சரி அதிமுகவும் சரி இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலை பொறுத்த வரைக்கும் இரண்டு பேருமே நூத்தி எழுபது சீட்ஸ் தக்க வைக்கணும் அப்படின்றதுதான் அவங்களுடைய இலக்காக இருக்கும். சிறிய கூட்டணி கட்சிகளை பொறுத்த வரைக்கும் திமுகவும் அவங்களுடைய உதயசூரியன் அப்படி சின்னத்துல வந்து போட்டியிட வைப்பாங்க. அதே மாதிரி அதிமுகவும் கூட்டணி கட்சிகள்ல சின்ன கட்சிகளுக்கு எல்லாத்துக்கும் அவங்க இரட்டை இலை சின்னத்துல போட்டியிட வைப்பாங்க அப்படின்றதுதான் அவங்களுடைய திட்டமாக இருக்கும். இது வரைக்கும் அப்படிதான் நடந்திருக்கு. ஸோ இந்த தேர்தலையும் அப்படிதான் அணுகுவாங்க. ஸோ இந்த தேர்தலில் நூத்தி எழுபது சீட் அப்படின்றத வந்து வின் பண்ணணும் அப்படின்றது அவங்களுடைய இலக்காக இருக்கும். காங்கிரஸ் வைக்கக்கூடிய இந்த டெசிஷன் திமுக அங்கீகரிப்பாங்களா அப்படின்ற ஒரு கேள்வி வருது. இப்போதைக்கு நிராகரிச்சிருக்கிறாங்க. இருந்தாலும் திமுக இதை எப்படி ஹேண்டில் பண்ண போறாங்க அப்படின்றத பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஐ பெரியசாமி அவர்களை வைத்து வந்து அந்த ஒரு கண்டனத்தையோ இல்ல அந்த எதிர்ப்பையோ வந்து தெரிவிச்சிருக்கிறாங்க. இன்னும் காங்கிரஸ் தரப்புல இருந்து ஸ்ட்ராங்கா காங்கிரசினுடைய மேலிடம் இது வரைக்கும் வந்து எந்த ஒரு டிமாண்டையும் வைக்காத காரணத்தினால இவங்களும் வந்து அதை வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்காது. காங்கிரஸ் கிட்ட இருந்து ராகுல் காந்தி அவர்கள் கிட்ட இருந்து எந்த ஒரு பதிலும் வராததுனால இன்னும் ஸ்ட்ராங்கா ராகுல் காந்தி அவர்கள் சொல்லும் போது அது ஒரு ஸ்ட்ராங்கான ஒரு விஷயமா அமையும். சோ அப்படி வரும்போது திமுக இதை எப்படி டேக்கிள் பண்றாங்க அப்படின்றதான் பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழுல அண்ணாதுரை அவர்கள் தமிழ்நாட்டுல ஒரு அபார வெற்றி அடையறதுக்கு முன்னாடி காங்கிரஸ் வந்து எந்த ஒரு நிலையில இருந்தாங்களோ அந்த ஒரு நிலையை இப்போ வரைக்குமே காங்கிரஸ்னால திரும்பி பெற முடியல. மத்தியில இந்திரா காந்தி அவர்களுக்கு சப்போர்ட்டா இந்திரா காந்தி அவர்களுக்கு ஆதரவாக திமுக நின்றதுக்கு நின்றதுக்கு ரிட்டர்னா காங்கிரஸ் வந்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னு எலெக்ஷன்ல போட்டியிட வேணாம் அப்படின்ற மாதிரி கருணாநிதி கேட்டதுக்கு இந்திரா காந்தி அவர்கள் ஓகே சொல்லியிருக்கிறாங்க. ஸோ ஒரு ரிட்டர்னா தான் கருணாநிதி அவர்கள் கேட்டதுக்கு இந்திரா காந்தி அவர்கள் ஓகே சொல்லியிருந்தாங்க. அது காங்கிரஸ்க்கே வந்து ஒரு பெரிய ஒரு பேக் ஃபயரா ஆயிருச்சு. அந்த ஒரு நிகழ்வுக்கு அப்புறமா கருணாநிதி அவர்கள் சொன்னதுக்கு இந்திரா காந்தி அவர்கள் ஓகே சொல்லிட்டாங்க அப்படின்றது காங்கிரஸ் அப்படின்ற அந்த கட்சியே திமுகவுக்கு அடிபணிந்த ஒரு கட்சி அப்படின்ற மாதிரியான ஒரு நரேட்டிவோ இல்ல அப்படின்ற ஒரு பெயரானது வந்துருச்சு. அதை இப்ப வரைக்கும் அவங்களால களைய முடியல. ஆனா இப்ப இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி காங்கிரஸ் கட்சியை சேர்ந்தவர்கள் அந்த ஒரு பேரை வந்து மாத்தணும் அப்படின்ற மாதிரி எண்ணிதான் இந்த மாதிரியான டிமாண்ட்ஸ் எல்லாம் முன் வச்சிட்டு இருக்கிறாங்க. கூட்டணி ஆட்சிக்கு அப்படின்னு சொன்னாலே நோ சொல்லக்கூடிய திமுக இந்த முறை தேர்தல்ல அவங்க சிறிய கட்சிகளை வந்து உதயசூரியன் சிம்பல்ல நிக்க வச்சாலும் சரி, அதிமுகவும் அவங்க ரெட்டலை சின்னத்துல நிக்க வச்சாலும் சரி, மக்கள் விரும்பினால் மக்கள் விரும்புறாங்க இல்ல விரும்பா விரும்பாட்டினாலுமே நூத்தி பதினெட்டு சீட்ஸ் வந்து அவங்க வின் பண்ணல அப்படின்னா கூட்டணி ஆட்சிக்கு ஓகே சொல்லி தான் ஆகணும். ஸோ காங்கிரஸ் வைக்கக்கூடிய இந்த டிமாண்டை ஐ பெரியசாமி அவர்கள் மூலமாக நிராகரிச்சிருக்கு திமுக. சோ இதை பற்றி உங்களுடைய பார்வை என்ன? congress இதை எப்படி டேக்கிள் பண்ண போறாங்க? இன்னும் அவங்க வைக்கக்கூடிய நிலைப்பாட்டுல உறுதியா இருப்பாங்களா? தவெகவை நோக்கி நகர்ந்து போவாங்களா அப்படின்ற அந்த ஒரு கேள்விக்கு இது வரைக்கும் வந்து சரியான ஒரு பதில் வரல. selva perunthagai அவர்கள் நாங்க திமுக கூட தான் போட்டி போடுவோம் அப்படின்றத தெளிவா சொல்லியிருக்கிறாங்க. இருந்தாலும் டிவிகேவை ஒரு ஆப்ஷனா காமிச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படின்னா அது டிஎம்கேக்கு ஒரு இரிட்டேட்டிங்கான ஒரு விஷயமா அமைஞ்சிருக்கு அப்படின்னு தான் பார்க்க முடியுது. சோ உங்களுடைய பார்வை என்ன அப்படின்றத கமெண்ட்ல சொல்லுங்க. நன்றி.